இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த கன்றுக்குட்டிங்க, இந்த வளர்ப்பு கன்றுக்குட்டி, காளை கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்க்கலாம். இங்கே ஒரு 5 கன்றுக்குட்டி மேலே 6 கன்றுக்குட்டி இருக்குது, இறக்கிட்டு இருக்காங்க.
காலை மேய்ச்சி போதுடா, வாடா எட்டி வாடா.
நல்லா சூப்பர் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா செவலையில் இருக்க அருமையான கலரு செவலையில். அவர் பூபாதி அண்ணா வந்து பேச இப்போ திருப்பதி அண்ணா பேசிகிட்டு இருக்காரு. ஏ ஒதிக்குதுண்ணா ஒதிக்குதுண்ணா அது ஏறு ஓட்டக்கூடியது தாங்க இது. ஆனால் நல்லா உதக்கிது. ரெண்டுமே செனை இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன்.
இன்னும் நிறைய மாடுங்க, கிடாரிங்க, காளைக்கன்றுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதி அண்ணா தான்.
பாரு, பிடிச்சி கேட்டு.
பல்லு வைக்காத செவலை கன்று தான்.
எல்லாம் எல்லாத்துக்கும் பார்த்துன்னு உட்காந்துக்கிறேன். இதெல்லாம் இதான் இதெல்லாம் இதெல்லாம்.
இங்கே ஒரு ஏற்காலைங்க ஜோடி பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. எத்தனை பல் நண்பா அது? அங்கே தெரியலையா? எந்த ஊர்? இங்கே குஸ்லாப்பட்டு பக்கத்தில் இருந்தால் கொண்டு வந்திருக்காங்க.
பல்லு உயுது. ரெண்டு பல்லியா?
இன்னும் போடல, ரெண்டா?
பல்லு உயுது, ரெண்டு பல்லு.
அதான் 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 நல்லா ஹைட் இருக்குதுங்க. ஆனால் ரேட்டு தாங்க தெரில, இப்போ தான் இறக்கி நிற்க வச்சுருக்காங்க.
யார் பார்த்து சொல்றது இது?
ஸோ இதுதான் எப்படி இருக்குது பாருங்கள், கொம்பு ஹைட்டு ஜோடி போகிறத வந்து நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ தான் வந்து பல்லு போட போதேன். இங்கே ரெண்டு பேருமே வியாபாரம் பேசுகிறாங்க, அப்பாவும் பிள்ளையுமே திருப்பதி அண்ணா ரெண்டு பேரும் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறாரு.
இல்ல மாடா கொடுக்க மாட்டேன். விடு, 1000 கம்மி 50 சொல்றேன். விடு, இல்ல வாங்கல, தொடல, தொட்டு இல்ல வாங்கல, வாங்கல தானே கேட்க மாட்டேன். காட்டி ஒரு வார்த்தை.
வாங்கல பையாப்பா. ஆடா தூ. ஏய், இந்த கண்ணு தலாலா பாய் கேக்குறான் ஆறாம். இல்ல
நேரம் போயா தலாதான் வாய்தாக்கா கொண்டு போய் கட்டுமா.
கண்ணுக்குட்டி எல்லாம் எனக்கு இருக்குதா? என்ன சின்ன கண்ணாது. அவங்க கிட்ட கேளு, 60 கேள் கொடுக்குறாங்க.
50,500 ரூபாய் கம்மியாக சொல்லிக்கிறேன் மேம். தருகெல்லாம் நாங்கள் கேட்க கொண்டு கட்டு கொண்டு கட்ட பாரு. 3 6 அடி மாதிரி இருந்தால் மாடு வந்துடும்.
ஓ
நல்லா கண்ணுக்குட்டிங்க சூப்பராக முடிஞ்சிச்சு.
எல்லா அளவு தப்பு தான் நான் ஏத்துக்கிறேன்.
இத்த மட்டும் அசாத கொம்பு தூக்கி
போச்சு எல்லாம் கும்பல
நல்லா சூப்பரான 59 தான் நான் முடிஞ்சிருக்குங்க. அது கண்ணுக்குட்டிங்க 59 தான் நான் முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்குங்க கண்ணுக்குட்டி.
ஐயோ பல்லெல்லாம் போடலையோ, ரொம்ப நாளைக்கு போடாது. கொஞ்சம் தீனி சேர்த்து வை. இல்லையோ இது ஆதி உள்ள நாங்களே குடிச்சோம். பல்லெல்லாம் போடா குடிய.
இது கூட போடாது பல்லு.
பல்லு போய் இப்போ போடுமா?
லேட்டாகும்.
தகரத்தில் கிழிச்சுக்கிந்து. ஏய் போயா போய் நல்லா பேய் மாட்டை விற்கும் போது எங்களுக்கு சொல்லு.
மானான்றா முடியா மான முடியா முடியா அண்ணா மான முடியா
மானானா விடு போட்டோம். அந்த வேலைக்கெல்லாம்
மான முடியா ஏ தட்டதான் முடி மான முடியா முடியா கையடி சரி கையடி சரி கையடி சரி கையடி சரி மான விடு சரி விடு சரி விடு விடு
இல்லை இல்லை இந்த கண்ணுக்குட்டியை தள்ளி கேட்டுருந்தேன். என்னமோ இந்த மாதிரி கேட்டுக்கிறாங்க. வெட்டு மாடு கவர் கழட்டு கவர் கழட்டு.
ஓடியா
கவர் கழட்டு கவர் கழட்டு.
விடியா விடியா சொன்னா கேளு கையெடு ஏன்னா கையெடு நான் நியாயமா சொல்றேன் விடுண்ணா.
நீ என்ன நியாயமா சொல்லலாம்?
ஆனா மான விடுண்ணா.
நீ நியாயமா சொல்ல, நியாயமா என்ன சொல்லு, என்னன்னு சொல்லு.
நீ எடு கையா ஏத்தி புடி போய் ஓட்டிய பக்கம் ஓட்டிட மாட்டா.
எவ்வளோ நீ எவ்வளோன்னு சொல்ற எங்கிட்ட, அப்புறம் ஓட்டிக்கலாம், போய் வரக்கூடாது.
மான விடு சொல்லிட்டு போய் தான் போய் போய் கட்டு.
இல்லை வராது.
ஏ ஜோடி போட்டு எவ்வளோ ஆச்சுண்ணா?
ஏ குட்டி எவ்வளோக்கு இதுன்னு அதை பார்த்து கேன் குட்டியை கேளு.
அண்ணா ஜோடி போட்டு எவ்வளோ ஆச்சுண்ணா?
என்ன வேலை கேட்டுன்னு ஒன்றுங்க ஆளு எவ்வளோ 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 ஆச்சு?
ஆ இதுக்கு ஜோடி போட்டு எவ்வளோ சொல்லு? ஆ எவ்வளோ ஆச்சு?
நீ கேட்குற வேலைக்கு எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோ ஆச்சு இன்னும் சொல்லு.
நீயே தான் சொல்லு. ஆ விலை கேட்குற காத்தால என்ன அர்த்த மரத்தை கட்டு எவ்வளோ?
என்ன 31 ஆகி போய் ஜோடி
நான் சொல்லிட்டா
ஆ
போட்டேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் சொல்ல மாட்டீங்க.
கொடுத்துருவாங்க 31 கொண்டு கண்குட்டி கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஆ கொடுக்க மாட்டாங்க. நானும் போன கீட்டு விடுறேன்.
இல்லை அதுக்கு வராது. கணு இழுப்பு அப்படியே இருக்கும்.
சரி கொஞ்சம் இழுத்துக்கப்பா அப்படின்னு.
நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொல்லிட்டேன் வேலை.
நீயே சொல்லு, நீயே சொல்லு.
மொட்டை கட்டி எந்த ஒரு மொட்டை? நோ திருப்பதி
திருப்பதி மொட்டை.
திருப்பதி கீழே கலேஜ் கலேஜில் கவர் விடாது.
மொட்டையா? சரி சரி சரி.
கவர் விடாத கவர்.
கலேஜ் இல்லை அதுக்கு இல்லை வாங்கலை.
முடிய கவுத்த. ஏய் அவர்கிட்ட கவுத்த கொடுத்தா அண்ணா மாடு கொடுக்க மாட்டேண்ணா.
நீ கேட்க கொடுக்குறேன் கொடுக்குறேன். நான் வந்து அந்த மாதிரி உங்கள்கிட்ட அடாவடி பண்ணி நான் மாடு கொடுக்கல.
ஏய் மொட்டை அடிக்காத நீ போய்
நாம் வாங்கின அசல் ஆகலை இது. நான் ஒரே மட்டும் மட்டமாக கேட்குறேன். நீங்கள்
கவுத்த கொடுடா அண்ணா.
எவ்வளோன்னு சொல்லு.
அண்ணா இப்படி கவுத்த கொடுண்ணா.
கவர் கொடுக்குறாங்க பேசுற.
அண்ணா கவுத்த கொடுண்ணா.
கவரு கொடுக்குறாரு, கொடுக்காத எங்கே போறாரு?
கவர் கொடுக்காத உனக்கு என்ன கொடுக்க மாட்டேங்களா?
அண்ணா கவுத்து கொடுக்க மாட்டேன்.
இல்லை கொடுத்துருப்பா. எங்கே போச்சு பாரு, புடிச்சு புடிச்சு பாரு, எங்கே புடிச்சு பாரு, எப்போ பார்த்துறான் போ.
கவுத்து கொடுக்க மாட்டேன்.
எப்படியா இருக்குது சனத்தை?
உரிமிச்சியா கழுத்து உரிமிச்சியா
எப்படி? ஆமா, நீ கவரு கீழே கொஞ்சம் கவரு விடுவாது.
எப்படி
என்ன பண்ணும்?
டேய் இழுத்து போடியாவ.
அப்படியே கைக்கு வருது நீ?
ஆளு இருக்குது இல்லை.
இல்ல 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 இழுத்து போடி அவரு போய் தெரிஞ்சு. எப்படி இருக்குது ஏறு ஓட்டுறாங்க
ஏறு ஓட்டு கழுத்து கக்கிச்சு.
அதே முச்சாணி கீழே வாங்கிட்டுனாக்கா கலராத.
கவர் லூஸ்.
எப்படிப்பா பிடிக்கிற நீ? அந்த ஆள் பிடிக்கிற மாதிரி மாட்டேன்.
டேய் கவர் லூஸ் ஆடிக்குது ஒடியா.
இந்த வாரம்
எவ்வளோ?
இதெல்லாம் போ. ஏ மான விடு, மான விடு, மான விடு.
இல்ல அதுக்கு வராது. கீழே கலேஜ். இல்ல அது இல்ல அதுக்கு வராது.
ஆ சரி நல்லா நான் கேட்டுக்கிறியா? நல்ல துட்டு கேட்டியா?
நல்லதான்.
நல்ல துட்டு தான், நல்ல கண்ணு குட்டி கொடுக்குறேன்.
மானாயா அண்ணா நான் அந்த மாதிரி அண்ணா உனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லையா தானே?
உனக்கு கெட்டு போன கண்ணு குட்டி கொடுக்கல, நல்ல கண்ணு குட்டி கொடுக்குறேன்.
நீ நல்ல துட்டு கேட்டுக்கிறியா?
எப்படி இருக்குது கண்ணு?
நல்ல துட்டுக்கு தான் நான் நல்ல கண்ணு குட்டி கொடுக்குறேன்.
மான விடியா, மான விடியா.
ஏய்
நல்ல துட்டுக்கு தான் கேட்டுக்கிறாரு நம்ம வியாபாரி.
சொல்லிடு என்கிட்ட, நீ என்கிட்ட சொல்லிடு.
ஏய் திருப்பி சொல்லக்கூடாது, திருப்பி சொல்லக்கூடாது.
ரொம்ப நேரமா
தெரியாது இவ்வளவு கண்ணு பையன்
தெரிஞ்சு கத்தானே
இவ்வளவு நேரம் ஓரியார கூட்டுமானமா இங்க பாரு.
மான விடணும்.
இவ்வளவு நேரம் ஓரியார இங்க கையை கட்டு.
துட்டு பார்த்து தான் போட்டேன்.
இவ்வளவு நேரம் ஓரியார கூட்டுமானமா போயிடு. கொடு.
இல்லைண்ணா தப்பா இல்லைண்ணா.
பொருள் நல்லது போ.
நீ இவ்வளவு நேரம் ஓரியாடும் போது நான் கெட்ட நெருங்கினேன்.
அண்ணா மானாண்ணா, அண்ணா மானாண்ணா, அண்ணா அண்ணா பணம் விடுண்ணா சொன்னண்ணா வீட்டோ சொல்லிச்சு போண்ணா மான போண்ணா மான மான போண்ணா மான போ.
இந்த கணுக்குட்டி தப்புன்னு சொல்றேன் இப்ப. ஆமா சொன்னேன். இல்லைன்னா அதுக்கு வராது. இல்லைன்னா இல்லை காசு ஆகல, இல்லை காசு ஆகல, காசு ஆகல, துட்டு ஆகல, முதல் போதும்.
சரி என்ன இதா நல்லா நினச்சி பாரு அண்ணா, நினச்சி பாரு அண்ணா,
நீ நல்லா யோசனை பண்ணி நீ கேளு.
ரெண்டு மாடு
நல்லா யாசம் பண்ணி பாரு,
நல்லா யோசனை பண்ணி கேளு.
வாங்குறாங்க தான் உனக்கு அந்த
யாசம் பண்ணி
நீ
வேலை.
பாரு அண்ணா.
ரெண்டு மாடு வாங்குறாள் இந்த மாதிரி மட்டமா கேட்டுக்கிறேன்
அண்ணா உதா சந்தைக்கு 10 மாடு வாங்கணும் தெரியுது இல்லைண்ணா.
தெரிது.
ஆ எவ்வளோ என்ன விடுண்ணா, மானை விடுண்ணா.
அதுக்கு நான் முதல்ல தள்ளி கேட்கறியே? முதல்ல தள்ளி கேட்கறியே? வாணா அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். இது இந்த கண்ணுக்குட்டி கேட்க மாட்டேன்.
என்ன போனேன் மான போனேன் போ, சந்தோஷம் போ, கவுத்து கூட. ஏ வாயே மானா நீ சொல்றது எனக்கு தெரியும்.
இங்க கையை காட்டுங்க வாங்க. இல்லை இல்லை, நீ இவ்வளோ நேரம் ஓரியாத்துக்கு
நீ சொல்ற மானா நீ சொல்ல
அவரை விட்டு போகிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது.
எனக்கு முதல்ல ஆகணும், எனக்கு முதல்ல ஆகணும்.
நீ சொல்லக்கூடாது, நீ சொல்ல ஆஹா சொல்லு சொல்லு.
இங்க கையை காட்டு. இங்க எனக்கு முதல்ல ஆகணும், எனக்கு முதல்ல ஆகணும்.
மானா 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 நான் என்ன சொன்னா கிட்ட சொல்லி மானா
வேணாம், நெருங்கிக்கணும். நான் என்ன சொன்ன மாதிரி சொல்ல சொல்லிக்கிறேன். நான் ஒன்றும் உனக்கு தாசியா கேட்கல, எனக்கு அசலாகனா போதும்.
அண்ணா வெறும் பட்டா மாடு மானா
ஐயோ, நான் விருப்பட்டா இல்ல,
ப்ரோ
உனக்கு இல்லைண்ணா
விருப்பட்டா இல்ல,
வினோத்த
இல்லைண்ணா அவ்வளோதான்.
விருப்பட்டம் இல்ல.
உனக்கு வெறும் பட்டா கொடுண்ணா. நான் சொல்லிடுறேன்.
ஐயோ, விருப்பட்டா கிடையாது. எனக்கு முதல்ல வேணும், இல்லை ஒரு 500 வரணும்.
அவர்கிட்ட கவுத்த கொடு, அவ்வளோதான்.
அவர் கவர் கொடுக்குறது.
இல்லை இல்லை நான் சொல்றதும் ஒரு 100 ரூபாய் சேர்த்து சொல்ல மாட்டேன்.
ஐயோ, 100 ரூபாய் அந்த கண்ணுக்குட்டி அப்படி கேட்டுக்கணும்.
டீக்கோ சொல்ல மாட்டேன் அண்ணா, நான் டீக்கோ சொல்ல மாட்டேன். கொடு மானா விடு.
கூட போட்டு
இந்தாலே
அதெல்லாம் வேணும்னு மேலே விடுறாங்க மாட்டை.
ஒரு வழி சன்னு பிடிச்சினா வாங்கிட்டாருங்க. கட்டு கட்டு பார்த்துக்கலாம். ஜோடி பண்ணுமா அதுக்கு?
ஜோடி போடணும். ஏய் ஏ அவன் வண்டி போய் கட்டுறான்.
டே.
இல்லைண்ணா
ஏன்னா 100 ரூபாய் 800 கூட்டிட்டு போங்களே, அதுக்கு வேற ஒரு
சூப்பர் சூப்பர். எவ்வளோ முடிச்சு தெரியல, கேட்கலாம். ரொம்ப நேரமாக சண்டை பிடிச்சி வாங்கிட்டாரு. இன்றைக்கி 30/9/2025 பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். செவ்வாய்க்கிழமை சந்தை இது. 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சந்தை தான். கறவை மாடுகளை நம்ம பக்கம் வந்திருக்கோம். கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கண்ணுக்குட்டிங்க தான் வளர்ப்புக்கு வந்து இங்கே பெஸ்ட்டான சந்தைன்னு சொல்லலாம். மட்றப்பள்ளியில் நல்லா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க நல்லா ரகமாக நல்லா தரமாக சைஸாக வருங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு நம்ம கண்ணு போடுற ஸ்டேஜ் வரைக்கும் இங்கே கிடைக்கும். ஸோ வியாபாரம் வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்ணுக்குட்டி பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது. கலரும் சரி சைஸும் வந்து நல்லா அருமையான கண்ணுக்குட்டி. நல்லா அருமையான கண்ணுக்குட்டிக்கு தான் மட்றப்பள்ளியில், இந்த மட்றப்பள்ளியில் வந்து நம்ம பார்க்கலாம். சூப்பராக கலராக இருக்கும். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 உருப்படிக்கு மேலே வந்து கொண்டு வந்தார். எப்படியும் ஒரு 5-6 உருப்படி கொடுத்துட்டாரு போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சின்ன ஒரு ஓரளவுக்கு மீடியமான கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் ஒரு 20 ரூபா மேலே போகும் இதெல்லாம். இன்றைக்கி மட்றப்பள்ளியில் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க நல்லா கலர் கலராக வந்திருக்குது. நிறைய கலர் கலராக வந்திருக்கு.
Matrapalli சந்தைங்க அது, திருப்பத்தூர் மாவட்டம். நல்லா கன்றுக்குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஹெச்எப் கன்றுக்குட்டி வாங்குறது வரலாம். இது ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்குங்க. அந்த பக்கம் ஜெர்சி கன்றுக்குட்டியும் இருக்கும், ஹெச்எப் கன்றுக்குட்டியும் இருக்கும்.
முடியா குட்டுடியா கௌரமா என்ன பண்ண அப்படி?
ரோடுக்கு இந்த பக்கம் கூட மாடுங்க நிற்கிதுங்க. இது எல்லாமே ரோடு ஃபுல்லாக வந்து மாடு நிற்கிது. ஆனால் மாடுங்க இந்த பக்கம் நிற்கிது, அந்த பக்கம் தான் கம்மி.
ஆனா கொடுத்துட்டு போயிட்டான், சந்தோஷம் வர. எனக்கு தெரியும் அவன் 24 சொல்றான்.
இந்த பக்கம் கொஞ்சம் வயசான மாடுங்க எல்லாம் நிற்கிது.
இங்கெல்லாம் நிற்கிதுங்க எல்லாம் கிராஸ் மாடுங்கெல்லாம்.
வேலை எடுத்து அனுப்பியா?
<laughs>